இந்த சேனல்ல நாம அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருப்போம். இந்த ஆதித்யா, சிரிப்பொலி இந்த மாதிரியான காமெடி சேனல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய காமெடி சீன்ஸை விட ரியல் லைஃப்ல அதுவும் பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய காமெடிகள் தரமா இருக்கும்னு அது உண்மைதான் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள். அதுலயும் நம்முடைய திமுக எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அது உண்மைதான்றதை மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க. நேத்திக்கு பார்லிமெண்ட்ல நடந்த காமெடியான சம்பவங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலயும் வந்ததே இல்லை. அப்பேற்பட்ட காமெடியான சம்பவங்கள் நேற்று நடந்திருக்கு. அதுல இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏன் இருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நாட்டு மக்கள் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன், தயாநிதி மாறன், பப்புன்னு சொல்லி இவங்க எல்லாருமே சும்மா வளைச்சி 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 வடிவேல் மாதிரி காமெடி பண்ணியிருக்காங்க. அதுல தயாநிதி மாறன் அவர்கள் பயங்கரமா அசிங்கப்பட்டு வேற போயிருக்காரு. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசினாங்கன்னா வேற என்ன ஆகும், இப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும். இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்களை குறித்து பேசுவாங்கன்னு பார்த்தா இவங்களுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாத விவகாரங்களை குறித்தெல்லாம் பேசி இந்த நாட்டு மக்கள் கைத்தட்டி சிரிக்கிற அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. நேற்றுக்கு பார்லிமெண்ட் செஷன்ல நடந்த நம்முடைய வயிறு வலிக்க வலிக்க சிரிக்க வைக்கக்கூடிய காமெடியான சம்பவங்களை குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம விலாவரியா பார்க்க போறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலோ இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலோ நினைக்கிறேன், அந்த நேரத்துல இந்த எம்பிக்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்க தொகுதி எம்பி பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க, அழகான எம்பிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எம்பி கேண்டிடேட்டுக்கு பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தாரு. அவங்க வேற யாரும் கிடையாது, நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேடம் அவர்கள் தான். அவங்க பேசின ஸ்பீச்சை தான் நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். அவையின் நடுவே செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள், செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள். The place does not make the man, neither scepter the king. Greatness should be within. மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை. அரும்பெரும் நற்குணங்கள் உள்ளிருந்து வர வேண்டும், உள்ளிருந்து வர வேண்டும். மக்களாட்சியின் மாண்புகளோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்ந்து கொண்டு பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். நன்றி.
அருமை மேடம், அருமை. பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்னு சொல்றீங்க, அருமை மேடம். இதுல அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, இத மாதிரி நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேடம் அவர்கள் பேசும்பொழுது பின்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த விசிகா எம்பியும் கம்யூனிஸ்ட் எம்பியும் ஒரு செகண்ட் அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஒரு ரியாக்ஷன் ஒண்ணு கொடுத்தாங்க பாருங்க. அதுதான் என்ன பங்கு, அவ்வளவுதான் பங்கு, முடிச்சு விட்டாங்க பங்கு அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரிதான் இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. அவங்களுடைய ரியாக்ஷன் அப்படிதான் இருக்கு. எல்லா ஊடகத்திலயுமே இல்ல இல்ல எல்லா ஊடகத்திலயும் இந்த வீடியோ வரல, ஜனம் மற்றும் சாணக்கியா இதுல மட்டும்தான் இந்த பர்டிகுலர் வீடியோவை போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு சேனல்ல கூட பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியனோட பேச்சுக்கு திமுக எம்பி பேச்சா சர்ச்சை சர்ச்சை அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு அதுதாங்க புரியல, அப்படி என்ன சர்ச்சையான கருத்தை நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பேசிட்டாங்க? தமிழகத்துல திமுக மதவாத அரசியல் தானே பண்றாங்க. கிறிஸ்துவர்களுடைய ஓட்டு வேணும், இஸ்லாமியருடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியும் ஹிந்துக்களை ஓரவஞ்சனையோட தானே இவங்க நடத்துறாங்க. அது மதவாத அரசியல் தானே. இது வரைக்கும் இந்த திமுகவானது ஹிந்துக்களுக்கு ஆதரவாக நின்னு இருக்காங்களா? இது வரைக்கும் நின்னு இருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் அது மாதிரி நடந்ததே இல்ல. அதற்கு மாறாக ஹிந்து பண்டிகைகள் வந்தாலும் சரி, ஹிந்துக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, திமுக காரங்க கண்டுக்கவே மாட்டாங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த மதவாத அரசியலை தான் திமுக முன்னெடுத்து செல்லுது. அதனால இவங்க பேசின இந்த பேச்சானது சர்ச்சை பேச்சே கிடையாது. அவங்க பண்ற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. சோ இது சர்ச்சை பேச்சே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயத்த நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் எப்படி பேசியிருப்பாங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்ல போயிட்டு வேற ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இது டங் ஸ்லிப் மட்டும்தான். இப்போ மேடம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, மதவாத அரசியலை முன்னிடுங்கள்னு, அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்க திருப்பரங்குன்றத்துல இந்த அமைதி மார்க்கத்தினர் சீரும் சிறப்புமா செஞ்சுட்டு வராங்க. எனக்கு இந்த இடத்துல வரக்கூடிய கேள்வி என்னன்னா, இத மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசி பார்லிமெண்ட்ல இப்படி அசிங்கப்படுறாங்க இல்லையா, இதுக்குதான் இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்களா? எம்பி அப்படின்ற ஒரு உயரிய பதவியை உங்களுக்கு மக்கள் வாங்கி கொடுத்தாங்களா? எப்பதான் நீங்கெல்லாம் உங்க தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை குறித்து பேச போறீங்க? உங்க தொகுதி மக்களுக்கு தேவையான திட்டங்களை குறித்து மத்திய அரசு கிட்ட எப்பதான் நீங்க பேச போறீங்க? அப்படி மத்திய அரசு தராத பட்சத்துல எப்போ நீங்க அந்த விவகாரங்களை குறித்து சண்டை போட்டு அந்த திட்டங்களை வாங்கி கொடுக்க போறீங்க? கண்டிப்பா உங்ககிட்ட மக்கள் ஏகப்பட்ட கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சிருப்பாங்க. அத மாதிரி வச்ச எத்தனை கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றி கொடுத்திருக்கீங்க? நானும் எல்லா பார்லிமெண்ட் செஷனையும் விடாம பார்த்துட்டு தான் இருக்கேன். முக்கியமா திமுக எம்பிக்கள் பேசும்பொழுது நான் அதை விடாம பார்த்துட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் அவங்க பெருசா அவங்கவுங்க தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை குறித்து பேசினதே இல்லை. உண்மையாலேயே இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல இன்டெலெக்சுவலா பேசின ஒரு திமுக எம்பியையும் நான் பார்த்ததே இல்லை. ஒண்ணு ஏதாச்சும் பேசணுமே சொல்லிட்டு லூஸ் டாக் விட்டுறாங்க, அப்படி இல்லைன்னா இத மாதிரி ஒளரி கொட்டி அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அடுத்து கேபிள் இல்ல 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 தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, திமுக எம்பி, அவரு பார்லிமெண்ட்ல புல் பண்ண தேவையில்லாத ஆணியை பத்தி பார்க்கலாம். அண்ட் அவர் அதை மாதிரி பேசும்போது இன்ஸ்டன்டா நோஸ் கட்டும் வாங்கியிருக்காரு.
Thank you for giving up.
हाँ बताइए।
Sir, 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 you are giving translation which is most welcome for the languages which are the state languages, official state languages. Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money, which the language is not even communicable? It's not even communicated in any of the states in India. And nobody is speaking. Sir, the, sir, the population uh, survey in two thousand eleven said only seventy-three thousand people are speaking, supposed to be speaking. Sir, when that's the data, why should the taxpayers' money be wasted because of your R S S ideologies?
अब माननीय सदस्य, आप दुनिया के किस देश में रह रहे हो?
ये भारत है और भारत की मूल भाषा संस्कृत रही है और इसीलिए हमने कहा बाईस भाषाओं में, केवल संस्कृत में नहीं कहा। आपको संस्कृत की क्यों आपत्ति हुई? आपको संस्कृत भाषा की क्यों आपत्ति हुई? आपको हिंदी में आपत्ति हो, आपको संस्कृत में भाषा हो। भारत में बाईस भाषाएं हैं जो संसद में मान्यता प्राप्त है और बाईस भाषाओं में होगी, संस्कृत में भी होगी और हिंदी में भी होगी।
அதாவது நம்முடைய கேபிள் இல்ல இல்ல நம்முடைய தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள், அவரு இங்க என்ன சொல்றாருன்னா, இங்க பார்லிமெண்ட்ல நம்ம பேசக்கூடிய விஷயங்களை நீங்க டிரான்ஸ்லேட் பண்றீங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனா எதுக்கு நீங்க சன்ஸ்கிரித்ல எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்றீங்க? சான்ஸ்கிரிட்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ஏன் நீங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க? மக்களுடைய வரி பணத்தை ஏன் நீங்க வீணடிக்கிறீங்க? எந்த மாநிலத்துடைய அபிஷியல் லாங்குவேஜா இந்த சன்ஸ்கிரித் இருக்கு? ஆக்சுவலா இந்த சன்ஸ்கிரித்தை யாரும் கம்யூனிகேஷனுக்கு கூட யூஸ் பண்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருக்கும் சான்ஸ்கிரிட் தெரியவே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட ஒரு சர்வேல இந்த சமஸ்கிருதத்தை பேசுறவங்க வெறும் எழுபத்தி மூணாயிரம் பேர் மட்டும்தான் இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த இந்தியால வெறும் எழுபத்தி மூணாயிரம் பேர் மட்டும்தான் சமஸ்கிருதமே பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுடைய வரி பணத்தை சான்ஸ்கிரிட் டிரான்ஸ்லேட்டுக்காக ஏன் வீணடிக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாமே ஆர் எஸ் எஸ் உடைய ஐடியாலஜி, அதனாலதான் நீங்க இது மாதிரிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேபிள் கேபிள் கிடையாது, திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் சொல்றாரு. இத மாதிரிலாம் இவர் பேசினார் இல்லையா, இதுக்குதான் நம்முடைய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்காரு, பங்கமா அசிங்கப்படுத்தி இருக்காரு. எப்பா தயாநிதி மாறன், நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்க? இது பாரதம். பாரதத்தினுடைய மொழி தான் சமஸ்கிருதம். நம்ம நாட்டுல மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு மொழி தான் சமஸ்கிருதம். அதனாலதான் சான்ஸ்கிரிட்லயும் நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உங்களுக்கு ஏன் சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணா எரியுது? இதே மாதிரி மற்ற இருபது மொழிகள்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் ஏன் நீங்க கத்த மாட்டேன்றீங்க? ஏன் சமஸ்கிருதம் ஹிந்தினா மட்டும் இத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்களை லெப்ட் ரைட் வாங்கிட்டாரு சபாநாயகர் ஓம் பிர்லா. உங்களுக்கு பிரச்சனை ஹிந்தி சமஸ்கிருதம், அதனாலதான் எப்ப பார்த்தாலும் இது குறித்தே நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுடைய இன்டென்ஷன் என்னவோ அதை போட்டு உடைச்சிருப்பாரு, பார்லிமெண்ட்ல போட்டு உடைச்சி பேசியிருப்பாரு. தேவையா இந்த அவமானம் நமக்கு தேவையா? நமக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்தா இது மாதிரிலாம் அசிங்கப்பட்டிருப்போமா? நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தை குறித்து பார்லிமெண்ட்ல பேசுறதுனால பாருங்க, தயாநிதி மாறன் அவர்கள் எப்படி அசிங்கப்பட்டிருக்காரு பாருங்க. மத்திய சென்னை தொகுதி மக்கள் இதுக்குதான் உங்களுக்கு ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்களா? இது வரைக்கும் நீங்க அந்த தொகுதி மக்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு ஏதாச்சும் செஞ்சிருக்கீங்க? அந்த மக்களுக்காக ஏதாச்சும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க? அதெல்லாம் எதுவுமே பெருசா பண்ணாம என்னங்க பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இவர் எம்பியா வின் பண்ணி பார்லிமெண்ட்ல ஓத்து எடுத்தார் இல்லையா? அந்த நேரத்துல நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? இவரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அந்த தொகுதி மக்களுக்கு நன்றி சொன்னாரா? இல்ல, அங்க போயிட்டு வாழ்க பெரியார் வளர்க உதயநிதி தானே கோஷம் போட்டாரு. மக்களுக்கு தேவையான விஷயங்களை குறித்து பேசுவாங்கன்னு பார்த்தா அதை பத்தி எல்லாம் பேசாம இத மாதிரி மொழி பிரச்சனையை உருவாக்குற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன். உங்களை தேர்ந்தெடுத்தாங்களே மக்கள், அந்த மக்களுக்கு இதெல்லாம் தேவைதான். நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் சமஸ்கிருதம் குறித்தெல்லாம் இப்ப பேசியிருந்தார் இல்லையா? இவருக்கு ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. அதாவது நம்முடைய தயாநிதி மாறன் அவர்களுடைய பெயர் இருக்கு பாருங்க, அந்த பெயரும் சமஸ்கிருதம் தான். இவருடைய சகோதரர் கலாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, அந்த பெயரும் சமஸ்கிருதம் தான். இவங்க குடும்பத்துல காவியா, திவ்யா சொல்லிட்டு நிறைய பெயர்கள்லாம் இருக்கு, அந்த பெயர்களும் சமஸ்கிருதம் தான். இவரு வாழ்க உதயநிதின்னு சொன்னார் இல்லையா, அந்த உதயநிதி அப்படின்ற பெயரும் சமஸ்கிருதம் தான். இன்ப நிதி அப்படின்ற பெயரும் சமஸ்கிருதம் தான். திமுகவுடைய முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவருடைய பெயரும் சமஸ்கிருதம் தான். அவருடைய உண்மையான பெயரான தட்சிணாமூர்த்தி அதுவும் சமஸ்கிருதம் தான். அவ்வளோ ஏங்க திராவிடம் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அதுவும் சமஸ்கிருதம் தான். இவங்க கட்சியினுடைய சின்னம் இருக்கு இல்லையா, உதய சூரியன், உதய சூரியன் அப்படின்றதும் சமஸ்கிருதம் தான். உங்களுக்கு சமஸ்கிருதத்தின் மீது அவ்வளோ வெறுப்பு இருக்குன்னா முதல்ல இப்ப நான் சொன்ன இந்த பெயர்கள் எல்லாத்தையுமே தூய தமிழ்ல மாத்திட்டு வாங்க சார். நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் பல விஷயங்கள் பேசி அசிங்கப்பட்டிருக்காரு. இதை பாருங்களேன். பெரியார் தான் காரணம். நிர்மலா சீதாராமன் இன்று இவ்வளவு பெரிய உயரங்களை அடைந்ததற்கு பெரியார் தான் காரணம். இதை ஒருபோதும் அவர் மறந்துவிடக் கூடாது. நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி தயாநிதி மாறன் பேச்சு. நீங்க யார் சார்? திமுக எம்பி என்ன ஆனால் பேசுவீங்க, நாங்க அப்படியா? இவ்வளோ நாள் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒண்ணுமே தெரியாத பாமர தமிழர்களை தான் ஏமாத்துனாங்க, பெரியார் பெயரை சொல்லி ஏமாத்துனாங்க. நீங்க சட்டை போட்டதுக்கு காரணம் பெரியார் தான், நீங்க பேண்ட் போட்டதுக்கு காரணம் பெரியார் தான், நீங்களா படிக்கிறதுக்கு காரணம் பெரியார் தான்லாம் சொல்லி ஏமாத்துனாங்க. இப்ப என்னடானா உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்த பாரதத்தினுடைய நிதியமைச்சரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில முன்னேறினதுக்கு காரணமே பெரியார் தான்னு சொல்றாரு பாருங்க. முதல்ல ஈவே ராமசாமி அவர்களுக்கு பிராமணர்களை கண்டா ஆகாது, பிராமணர்களை அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்றத நாமளே பார்த்திருக்கோமே. அப்படி இருக்கும் பொழுது ஆஸ் எ பிராமினா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களை அவர் எப்படிங்க படிக்க வச்சிருப்பாரு சொல்லுங்க? இந்த கேள்விக்கான பதில சொல்லுங்க. ஒரு வகையில நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு கருத்தானது சரிதான். ஒருவேளை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை குறித்து படிச்சிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா இந்த சுந்தரவல்லி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரியோ அப்படி இல்லைன்னா டாக்டர் ஷர்மிளா இருக்காங்க பாருங்க, அவங்கள மாதிரியோ தான் ஆயிருப்பாங்க.
நல்ல வேளை நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஈவே ராமசாமியை பெருசா எடுத்துக்கவே இல்லை, ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கவே இல்லை. அவங்க அவங்களுடைய வழியில நேரா போயிட்டே இருந்தாங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. அதனாலதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ இவ்வளோ டாப்ல இருக்காங்க. திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு பதிலடி தர மாதிரி தமிழக பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொலைபேசி இணைப்பகத்தை திருடி தொலைபேசி இணைப்பகத்தை திருடி பிஎஸ்என்எல்ஐ கொள்ளையடித்த அமைச்சர், வரி செலுத்தும் மக்கள் பணம் ரூபாய் நானூத்தி நாற்பது கோடியை திருடி கொள்ளையடித்து வீணடித்ததாக நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினசரியில் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த தலைப்பு செய்திதான் மேற்கண்ட தலைப்பு. அந்த தலைப்பு என்ன? தொலைபேசி இணைப்பகத்தை திருடி தொலைபேசி இணைப்பகத்தை திருடி பிஎஸ்என்எல்ஐ கொள்ளையடித்த அமைச்சர் அப்படின்ற ஒரு தலைப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு செய்தித்தாள்ல வந்த தலைப்பு. அந்த அமைச்சர் யார் தெரியுமா? நேற்று பாராளுமன்றத்தில் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பது வரி செலுத்துபவர்கள் பணத்தை வீணடிப்பதாகும் என பேசிய தயாநிதி மாறன் தான். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மக்கள் வரி பணம் குறித்து பேசுவது தான் திராவிட மாடல். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மக்களுடைய வரி பணம் வீணாவதை குறித்து பேசுவதே திராவிட மாடல்னு நறுக்குன்னு ஒரு கேள்வியை நம்முடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் கேட்டிருக்காரு. தமிழக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல பண்ணக்கூடிய காரியங்களை பாத்தீங்களா மக்களே? ஓட்டு போட்ட உங்களுக்கு அல்லேலூயா அல்லேலூயா தான். உங்களுக்கு தேவைப்படுற விவகாரங்களை குறித்து பேசாம அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை குறித்தெல்லாம் பேசி எப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாம் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம நம்முடைய தமிழகத்தையும் சேர்த்துல அசிங்கப்படுத்துறாங்க. நாளை பின்ன இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணி இந்த வடக்குல இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? என்னங்க உங்க தமிழக எம்பிக்கள் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? இந்த லட்சணத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழகத்துல இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஃபுல் ஸ்வீப் வேற, ஃபுல் ஸ்வீப் பண்ண வச்சிங்களையா மக்களே, அனுபவிங்க. சோ அழகான சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.